அத்தியாயம் 21. அபூர்வாவின் கழுத்தில் வைத்திருந்த கத்தியை பிரஜேஷ் லேசாக ஆட்டினாலும் கூட அவளது கழுத்தும் போச்சு, உயிரும் போச்சு. அப்படியான இடத்தில்தான் வைத்திருந்தான். அதனால் விவேக் அபூர்வாவை காப்பாற்றுவதற்காக கொஞ்சம் நிதானமாகவே யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பிரஜேஷ் அப்படியே சரிந்து விழுந்தான். அவன் சரிந்து விழக்கூடிய நேரத்தில் அவனிடமிருந்து அபூர்வாவையும் ராகவன் சட்டென்று இழுத்து காப்பாற்றியிருந்தார். பிரஜேஷ் அப்போது இருந்த அவசரத்தில் போலீஸ்காரர்களும் விவேக்கும் மட்டும்தான் அபூர்வாவை காப்பாற்ற துணிந்து இறங்குவார்கள் என்று கணித்திருந்தான். அதனாலேயே அவனது பார்வை முழுக்கவே இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள்ஸ், விவேக், அவளது அம்மா, அப்பா என்று இப்படித்தான் இருந்தது. கொலையை நிதானமாக செய்துவிட்டு அதன் தடயத்தையெல்லாம் மறைக்க தெரிந்த ஒரு அறிவான பிசினஸ் மேனான பிரஜேஷுக்கு தன்னை இப்படியான ஒரு சூழ்நிலைமையிலிருந்து எப்படித்தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று புத்தி அப்பொழுது வரவில்லை போல. அவனோ அபூர்வாவை இழுத்து பிடித்து கழுத்தில் கத்தியை வைத்ததுமே ராகவனும் வெங்கியும் அதை பார்த்து பதறிப்போனார்கள். பிரஜேஷின் பார்வையை சரியாக கவனித்து அவனது கவனச்சிதறலை நிதானித்து அறிந்து கொண்ட ராகவனுக்கு அவ்வளவு கோபம் வந்துவிட்டது சட்டென்று. தன் மகளை கொன்றுவிட்டு நம்மை இப்படி அனாதை போல ஆக்கிவிட்டானே, எத்தனை பேரை இப்படி கொன்று புதைத்திருப்பான், என்னை மாதிரி எத்தனை பேர் மகளையோ மகனையோ இழந்திருப்பார்கள், எப்படியெல்லாம் தவித்திருப்பார்கள். இனி இவனால் எந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிரச்சனை வரக்கூடாது என்று இவன் உயிரோடு இருந்தால்தானே என்று நினைத்து கொண்டவர் உடனே பின்பக்கமாக மெதுவாக நகர்ந்து சென்று தன்னுடைய கை தொடும் தூரத்தில் இருந்த துப்பாக்கியின் மேலிருந்த அந்த கத்தியை உருவியவர் பிரஜேஷின் வலது கையின் பக்கவாட்டில் நெஞ்சோடு சேர்த்து வேகமாக குத்தினார். பிரஜேஷோ அந்த கையில்தான் கத்தியை பிடித்திருந்தான். ராகவன் குத்திய வேகத்தில் அடுத்த அசைவு அவனிடமிருந்து வரவே இல்லை. ராகவன் இவ்வளவு துரிதமாக மூளையை பயன்படுத்தி செயல்படுவார் என்று அங்கு யாருமே எதிர்பார்க்கவில்லை. அதைவிட அவரது வயதுக்கு இவ்வளவு தைரியமாக இதை யோசித்து செயல்படுத்துவார் என்று யாருமே நினைக்கவில்லை. அவ்வளவுதான், பிரஜேஷின் ரத்தம் அப்படியே வடிந்து கொண்டிருக்க அவனை காப்பாற்ற வேண்டும் என்று போலீசார் இரண்டு பேருமே தூக்க போனார்கள். ஆனால் ராகவனோ அவர்களை வழியை மறைத்து நின்றவர், நில்லுங்க சார், இவனை நீங்க எடுத்துட்டு போய் என்ன சார் பண்ணுவீங்க? தூக்கிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பாதுகாப்பு போட்டு காப்பாத்திருவீங்க. அப்புறம் போலீஸு கேஸு அது இதுன்னு கொண்டு போவீங்க. அதுக்கு இவன் இப்படி கிடந்து இங்கே செத்து போகட்டும். பாருங்க, உங்களுக்கும் பொண்ணுங்க பசங்கன்னு எல்லாம் பிள்ளைங்க இருக்கத்தானே செய்வாங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு எப்படி சார் வரும்? இப்படியான ஆட்கள் இருக்கக்கூடிய சொசைட்டில எப்படி சார் வரும்? நான் என் மகளை இழந்துட்டேன் சார், இழந்து போயிட்டேன், இப்படி நிக்கிறேன், அனாதையா நிக்கிறேன் சார். ஆனா இது போல இன்னொரு தகப்பன் மகளை இழந்து தவிக்கவே கூடாது. இந்த நாய் உயிரோடு இருந்தா இவனோட சைக்கோத்தனத்துக்கு திரும்பவும் இதையே தான் செய்வான். இன்னும் ஆம்பளை பசங்களை பிடிப்பான், அவங்க அவங்க மனைவியையோ இல்ல காதலியையோ கொல்லுவான். இதுக்கா சார், இதுக்கா சார் இத்தனையும் செஞ்சோம்? இவனையெல்லாம் சரி பண்ணவே முடியாது, இப்படியே கிடந்து சாகட்டும் நாயி. உண்மையாகவே ஒரு தகப்பனாகவே கதறினார். அபூர்வாவை அப்படியே அவருடைய அப்பா சிதம்பரத்தின் கையில் கொடுத்தவர் அவள் இன்னும் மயக்கத்தில் தான் இருக்கிறாள் என்று தெரிந்து கொண்டார். அதற்குள்ளாக போலீஸ் ஜீப் வேறு அங்கு வந்து நின்றது. அதிலிருந்து எஸ்பி, கமிஷனர் என்று வந்திறங்கினார்கள்.
இங்கு வந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த பிரஜேஷை தூக்கி பார்த்தார்கள். அவன் உயிரோ இன்னுமே போகவில்லை. உடனே கமிஷனரோ அவனை ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தனர். அதிலேயே அபூர்வாவையும் கொண்டு போனார்கள். ஒரு வழியாக 2 பேரையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவிட்டு கேஸ் எல்லாவற்றையும் எழுதினார்கள். அபூர்வா கொஞ்ச நேரத்தில் கண்முழித்து விட்டாள். ராகவனை கைது பண்ணி அவரையும் கூட லாக்கப்பில் வைத்திருந்தனர். இன்ஸ்பெக்டர் ஆனந்தோ வருத்தப்பட்டார். உடனே கமிஷனரிடம் பேசினார். சார், ராகவன் அபூர்வாவை காப்பாத்த தான் இப்படிலாம் செஞ்சார் சார். அவரை கைது பண்ணிருக்கீங்களே, எதுக்கு சார் இப்படி செஞ்சீங்க? அவர் இல்லைன்னா கண்டிப்பா இந்த நேரத்துக்கு அந்த பொண்ணு அபூர்வா அவ இறந்து போயிருப்பா சார். அவ கழுத்தை அறுத்து போட்டிருப்பான் பிரஜேஷ். பிரஜேஷ் கிட்டத்தட்ட 10-15 கொலைக்கு மேல செஞ்சிருக்கான் சார். அதுவும் அவங்க அப்பா அம்மாவையே சேர்த்து அவங்க அண்ணனையும் சேர்த்து இப்படி ஏகப்பட்ட கொலை சார். அவனுக்கு எதுக்கு சார் இவ்வளவு இறங்கி ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்? அதுல வேற அவனுக்கு பாதுகாப்பு வேற கொடுத்துருக்கோம் என்று கோபத்திலேயே பேசினார். ஆனந்த் சார், நம்ம மனுஷங்க, அதுவும் போலீஸ்காரங்க, நம்ம கடமையை நம்ம தானே செய்யணும். இப்படி கொலை பண்றவனெல்லாம் சாகட்டும்னு விட முடியாது பாருங்க. அவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுப்போம், அதான் சரியானது. அப்புறம் அங்க வச்சே பிரஜேஷ் செத்திருந்தா கூட ராகவன் மேல கேஸ் ஸ்ட்ராங்கா விழுந்துரும். இப்ப அவன் உயிரோடு இருக்கிறதுனால ராகவன் மேல தற்காப்புக்கான தாக்குதல்னு வந்துரும். எல்லாமே ஸ்மூத்தா போயிரும். நம்மகிட்டையும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க பாருங்க என்று சொல்லிவிட்டு டாக்டரை பார்ப்பதற்காக போனார். விவேக் தான், இவ்வளவு பண்ணியும் கடைசியில அந்த டேஷ் இங்க வந்து படுத்துக்கிட்டானே சார், இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாதா சார் என்று ஆதங்கத்தோடும் கோபத்தோடும் கேட்டான். என்ன செய்யறது விவேக், நம்மளால அவன் குற்றத்தை தான் வெளியே கொண்டு வர முடிஞ்சது. எனிவே எல்லாமே கவர்மெண்ட் பார்த்துக்கும் என்று அவர் பாட்டுக்கு போய்விட்டார். விவேக்கிற்கு இப்பவே போய் அந்த நாயின் மூச்சை நிறுத்தி கொன்று விடலாமா என்று தோன்றியது. ஆனாலும் கூட அது கொலை கேஸில் வந்துவிடுமே, இனி நமக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையடா சாமி என்று பெருமூச்சு விட்டவாறே இப்போது அபூர்வாவை போய் பார்க்க போனான். அவளோ இன்னும் பயத்திலிருந்து தெளியாமல் இருந்தாள். அங்கு அவளுடைய அம்மாவின் மடியிலேயே படுத்திருந்தாள். அவளை அப்படி பார்க்கவே மிக கஷ்டமாக இருந்தது. உடனே அவளுடைய அப்பா அம்மாவிடம் பேசிவிட்டு இவன் வெளியே வந்துவிட்டான். அப்போது விவேக்கிற்காகவே அவனுடைய அம்மாவும் அப்பாவும் 2 பேருமாக காரோடு காத்திருந்தனர். ராஜேந்திரனுக்கு இப்போதுதான் மகனை நன்றாக வளர்த்தியிருக்கிறோம் என்று புத்தி தெளிந்திருந்தது. நல்ல பணத்தில் கொழுத்து போய் வளர்ந்த பிரஜேஷை பார்த்த பிறகுதான் தன் மகனுடைய அருமையே தெரிந்தது அவருக்கு. உலகம் முழுக்க இப்போது பிரஜேஷின் கொலைகள் பற்றியதான பரபரப்பு தான் போய்க் கொண்டிருக்கிறது. அதற்குள் போலீஸ்காரர்கள் உதவியோடே அந்த காட்டு வீட்டின் பூட்டினை உடைத்து கேட்டை திறந்து உள்ளே போய்விட்டார்கள். அங்கே நாய்கள் உதவியோடும் பிரஜேஷ் சொன்ன தகவலையும் வைத்து எங்கெங்கு பிணங்களை புதைத்து வைத்திருக்கிறான் என்று தேடி கண்டுபிடித்து தோண்டி வெளியே எடுத்தார்கள். அந்தந்த இடத்திலேயே பிரேத பரிசோதனை நடத்தி டெஸ்டுக்காக எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். அடேங்கப்பா, இத்தனை கொலையா? அதுவும் அற்பமான உடல் சுகத்துக்காக ஒருத்தன் இப்படியெல்லாமா கொலை செய்வான் என்று அதிர்ச்சியில் அத்தனை பேருமே ஸ்தம்பித்து போனார்கள். 2 நாட்களில் அபூர்வாவை வீட்டிற்கே அழைத்து வந்துவிட்டனர். ஆனால் அவளால் இன்னுமே நடந்த நிகழ்விலிருந்து இன்னும் வெளியே வரவே முடியவில்லை. இன்னும் பயம் உள்ளுக்குள்ளாக இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இந்த மீடியாக்காரர்களோ அவளுடைய வீட்டையே சுற்றி சுற்றி வந்தார்கள். அவளிடம் ஏதாவது நியூஸ் தேருமா என்று தினமும் வந்து கொண்டே இருந்தார்கள். அதனால் அவளை பற்றியும் தவறாகவே எழுத ஆரம்பித்து விட்டார்கள்.
பிரபல பிசினஸ்மேன் பிரஜேஷை காதலித்த அபூர்வா, அவளை கடத்தி கற்பழித்த காமக்கொடூரன் பிரஜேஷ், அவளை காப்பாற்றுவதற்காக போன பாய் ஃப்ரெண்ட் என்று தினம் தினம் ஒரு செய்தியை போட்டு அவளை கேவலப்படுத்தி கொண்டிருந்தார்கள் மீடியாக்காரர்கள். மாலினி தான் அழுது கொண்டே இருந்தார். ஐயோ, தெரியாம அன்னைக்கு உன்னை எவனாவது தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டனே, இப்ப என் பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சே என்றுதான் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் அந்த தாய். ஆனாலும் உண்மை என்னவென்று தெரியும் தானே, அதை எல்லோருக்கும் சொல்லி விலக்கி கொண்டா இருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு இதை மறைக்க முடியும்? அதனால் சிதம்பரம் ஒரு முடிவெடுத்து ராஜேந்திரனிடம் போய் நேரடியாகவே பேசிவிட்டார். அவருக்கு அதில் எந்தவிதமான ஆட்சேபனையுமே இல்லைதான். உடனே இதற்கு எனக்கு சம்மதம் என்று சொல்லிவிட்டார். விவேக்கிடம் வந்து ராஜேந்திரன் இப்போது நேரடியாகவே பேசினார். நானும் அபூர்வாவோட அப்பாவும் இன்னைக்கு உங்க வாழ்க்கைக்காக பேசி ஒரு முடிவெடுத்திருக்கோம். உன்னை கேட்காமலேயே சம்மதமும் சொல்லிட்டேன். ஏன்னா உனக்கு அதுல விருப்பம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் என்று வெளிப்படையாகவே சொல்லாமல் பேசினார். ஆனாலும் அவர்கள் இரண்டு பேரும் என்ன பேசி முடிவெடுத்திருப்பார்கள் என்று அவனுக்கு நன்றாக தெரியுமே. அதனால், அப்பா நீங்களே பேசி முடிவெடுத்தா எப்படிப்பா? எங்ககிட்டயும் டிஸ்கஸ் பண்ணிருக்கணும்ல. இப்ப நடந்து முடிஞ்ச இவ்வளவு பெரிய பிரச்சனையிலிருந்தே நாங்க வெளியே வரல. அதுக்கே இனி கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியது இருக்கு. அப்புறம் மனசளவுல அபூர்வா இன்னுமே அதுல இருந்து வெளியே வந்திருக்க மாட்டா. இப்ப போய் இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இப்போதைக்கு அப்படியே விட்டுருங்க. டேய் என்னடா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ அந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு தானே கோபத்துல பிரஜேஷ் தூக்கிக்கிட்டு போய் கொல்ல போனா, ஆனா நீ எதுக்கு இப்படி சொல்ற என்று வருத்தப்பட்டு பேசினார். அப்பா நான் தான்ப்பா அவளை காதலிச்சேன், அவ என்ன சம்மதிக்க மாட்டாப்பா. வேண்டாம், இல்லைன்னா அவ வேண்டான்னு தான் கண்டிப்பா சொல்லியிருப்பா. வேண்டாம்ப்பா, இப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணமெல்லாம் பண்ணிக்கிட்டா சரி வராது, இந்த பேச்சை இதோட நிறுத்திடுங்க என்று சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு போய்விட்டான். ராஜேந்திரன் மகனை புரிந்து கொள்ள முடியாமல் அவனையே பார்த்திருந்தார். இவன் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான கோணத்தில் யோசித்தே செய்கிறான் என்று அவருக்கு புரிந்தது. ஆனாலும் கூட அவனுக்காகவே அவர்களாகவே இறங்கி வந்து பெண் தருகிறேன் என்று சொன்ன பிறகும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போறானே என்றுதான் யோசித்துக் கொண்டே இருந்தார். அங்கோ அபூர்வாவுக்கு அவளுடைய அப்பா வந்து, விவேக்க உனக்கு கல்யாணம் பண்ண பேசியிருக்கேம்மா, எல்லா சூழ்நிலைமையிலையும் உன்னை காப்பாத்திருக்கான் அவன், அதனால அவனை கல்யாணம் பண்ணிக்க, உன்னோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், உன்னை அவன் நல்லா பார்த்துப்பான் என்று அவளிடம் சொன்னார். ஆனால் அவளுக்குத்தான் சற்று குற்ற உணர்ச்சியாகவே இருந்தது. என் மேல எவ்வளவு காதலோட இருந்திருக்கான் இவன், ஆனா இவனை விட்டுட்டு பிரஜேஷை போய் காதலிச்சிட்டனே, போயும் போயும் அந்த கொலைக்காரனை, ச்சே விட்டில் பூச்சியா விழுந்துட்டனே என்று யோசித்து கொண்டே இருந்தாள். இருவருக்கும் ஒருத்தர் மேல் ஒருத்தர் காதல் இருந்தாலும் அதை இப்போதைக்கு வெளிப்படுத்தவும் கல்யாணம் செய்து கொள்ளவும் நினைக்கவே இல்லை. இந்த நாட்களும் அதன் ஞாபகங்களும் கடந்து போகட்டும், அதற்கு பிறகு இரண்டு பேருக்கும் காதல் இருந்தால் கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம் என்று முடிவெடுத்திருந்தார்கள். அதற்கு அடுத்த நாளே அபூர்வாவை பார்ப்பதற்காக வந்த விவேக்கோ நேரடியாகவே அவளிடம் பேசிவிட்டான். அபூர்வா சாரிம்மா, இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிற மனநிலைமையிலேயே இல்லை, எனக்கு கொஞ்ச நாள் தேவைப்படுது. அதுக்கப்புறமும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்னா வந்து நானாவே பேசுறேன். இல்லை உனக்கும் வேற ஏதாவது அலைன்ஸ் வந்து பிடிச்சிருந்தாலும் கூட நீ கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நல்லவரானு செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க, என்ன உன் உடம்ப பார்த்துக்கோ என்றவன் அதற்கு பிறகு அங்கே நிற்காமல் கிளம்பி வந்துவிட்டான். முதன் முறையாக விவேக்கினை காதலோடு பார்த்தாள் அபூர்வா. அவன் போவதையே பார்த்து கொண்டே இருந்தாள். இவ்வளவு தூரம் நடந்த பிறகும் கூட நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானே, எனக்காகத்தானே டைம் கொடுத்துவிட்டு போகிறான், இவனுக்காகவே நான் காத்திருப்பேன் என்று எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாமல் அவனை நேசிக்க தொடங்கியிருந்தாள். ஆனால் அந்த காதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கை அவளிடம் இப்போது இல்லை. இனி அவர்களின் வாழ்க்கை எப்படி போகும் என்றும் தெரியாது. ஆனாலும் நம்பிக்கையோடே காத்திருக்கிறாள். இங்கு பிரஜேஷை வைத்திருந்த ஹாஸ்பிட்டலில் நள்ளிரவில் அவனை வைத்திருந்த ஐசியூவின் உள்ளே முகமூடியை போட்டுக்கொண்டு ஒருத்தன் நின்றிருந்தான். அங்கே ஆக்சிஜன் மாஸ்க் போட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தவனை பார்த்தவாறே நின்றிருந்தான். நீ எல்லாம் உயிரோட வந்து என்னடா செய்ய போற? இன்னும் எத்தனையோ குடும்பங்களை கெடுக்க போற. நான் பாதிக்கப்பட்டது மாதிரியே அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. அதனால நீ செத்துரு என்று சொல்லிவிட்டு அந்த ஆக்சிஜன் சிலிண்டரையே மூடிவிட்டான். அந்த நிலையிலும் மூச்செடுக்கவே முடியாமல் பிரஜேஷின் உடல் துடிக்க ஆரம்பித்தது. தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை 5 மணி மற்றும் இரவு 8 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.